சற்று முன் நம்ம பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்களுக்கு பாஜகவில் ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்திருக்காங்க. என்ன பொறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்தே மாதரம் பாடல் நிகழ்ச்சி இந்தியா முழுக்க மிக பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கு. அந்த வந்தே மாதரம் பாடல் நிகழ்ச்சியுடைய பொறுப்பு வந்து annamalai அவர்களிடம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மனதின் குரல் நிகழ்ச்சியில உரையாற்றிய போது வந்தே மாதரம் பாடலின் நூத்தி ஐம்பதாவது ஆண்டு விழா கொண்டாட்டத்தில் பங்கேற்குமாறு மக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். இந்த நிலையில பாஜக சார்பில் அனைத்து மாநிலங்களிலும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர் மக்களுடன் சேர்ந்து ஒரு மாதத்திற்கு வந்தே மாதரம் பாடல் தொடர்பாக பல்வேறு நிகழ்ச்சிகள் கொண்டாடப்பட உள்ளன. முக்கியமா இந்த நிகழ்ச்சியில் தமிழகம் உட்பட தென் மாநிலங்களை உள்ளடக்கிய எட்டு மாநிலங்களின் பொறுப்பாளராக தமிழக பாஜகவுடைய முன்னாள் தலைவர் annamalai அவர்களை வந்து பாஜக தலைமை வந்து நியமிக்கப்பட்டுள்ளது. முக்கியமா annamalai அவர்கள் நம்ம தென்னார்காடு மாநிலங்கள், அதாவது சவுத் ஸ்டேட்ஸ் எல்லாத்துக்குமே annamalai தான் பொறுப்பாளர். இந்த வந்தே மாதரம் பாடல் நிகழ்ச்சியை வந்து மிக சிறப்பாக நடத்தி கொடுப்பார் அப்படின்னு annamalai அவர்கள் மீது நம்பிக்கை வைத்து இந்த பொறுப்பை வந்து கொடுத்திருக்காங்க. முக்கியமாக இது annamalai ஆதரவாளர்கள் பல பேர் வந்து மகிழ்ச்சியோடு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னா annamalai அவர்கள் பதவியிலிருந்து அவர் வந்து போனதுக்கு அப்புறம் அதன் பிறகு annamalai அவர்களுக்கு பொது தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு தான் கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில கட்சி பொறுப்பு அவருக்கு இதுவரை எதுவுமே வட வழங்கப்படலை. ஆனால் தற்போது annamalai அவர்களுக்கு ஒரு முக்கிய பொறுப்பை வந்து பாஜகவோட தலைமை வந்து கொடுத்திருக்காங்க. அதை வந்து annamalai ஆதரவாளர்கள் மட்டும் இல்லாமல் தமிழக பாஜகவினர், முக்கியமாக கர்நாடகாவில் உள்ள பாஜக முதற்கொண்டு எல்லாருமே வந்து மகிழ்ச்சியில் இருக்காங்க. ஏன்னா annamalai அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர். அதாவது அவர் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் அவர் அடைக்கிட முடியாது, இந்தியா முழுக்கவே அனைவராலும் அறியப்பட்ட ஒரு தலைவர் தான் திரு annamalai அவர்கள். annamalai அவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு தரமான ஒரு பொறுப்பை வந்து கொடுத்திருக்காங்க பாஜக தலைமை. கண்டிப்பாக பாஜக தலைமைக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிகள். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.